மீண்டும் அரசியல் களத்தில் சந்திரிகா வெளியான தகவல். கோழி இறைச்சி விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். அனாவசியமான இடங்களில் காணப்படும் மதுபான சாலைகளை அகற்ற நடவடிக்கை. எரிபொருள் வரிசையை நீக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், காஞ்சன விஜயசேகர தெரிவிப்பு. விமான நிலையத்தில் நள்ளிரவில் ஏற்பட போகும் மாற்றம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் புதிய கூட்டணியை அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியையும் அதில் இணைத்துக் கொள்வதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. சஜித் பிரேமதாச பொது கூட்டணியுடன் இணைந்து செயற்பட விரும்பவில்லை என்றால் அவரை நீக்கிவிட்டு எதிர்கால நடவடிக்கைகளை தொடர திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. புதிய கூட்டணிக்கு சஜித் பிரேமதாச எதிர்ப்பு தெரிவித்தால் கடந்த பொது தேர்தலில் பெற்ற வாக்குகளை கூட பெற முடியாத அளவிற்கு அவரை இழுத்து செல்வதற்கான திட்டங்கள் முன்னெடுப்பதாக தெரியவந்துள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையை மாற்றி சந்திரிகா குமாரதுங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோருடன் இணைந்து தலைமைத்துவ சபையாக செயற்படும் வகையில் புதிய கூட்டணி தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோழி இறைச்சியின் விலை நூறு ரூபாய் தொடக்கம் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை குறைக்கலாம் என அகில இலங்கை சிறு கைத்தொழில் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கோழி இறைச்சிக்கான தேவை வெகுவாக குறைந்து வருவதன் காரணமாக அடுத்த இரண்டு வாரங்களில் விலைகளில் மாற்றம் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு கிலோ கோழி இறைச்சியின் சில்லறை விலை ஆயிரம் முதல் ஆயிரத்தி நூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக சங்கத்தின் தலைவர் நிருஷகுமார் தெரிவித்துள்ளார். அடுத்த பதினைந்து நாட்களில் அந்த விலை தொள்ளாயிரம் முதல் எண்ணூற்றி ஐம்பது வரை குறையலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை முட்டையின் விலையும் எதிர்வரும் பண்டிகை காலங்களில் இருபது ரூபாய் வரையிலும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டு இடம்பெற்ற வர்த்தகம் தொடர்பான தகவல்கள் எதிர்வரும் காலங்களில் மக்களுக்கு முழுமையான தரவுகளுடன் வெளிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மதுபான அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்து தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளுக்கான பணம் பெறப்பட்டுள்ளமை தற்போது தெரியவந்துள்ளது. அதேபோன்று அனாவசியமான இடங்களில் காணப்படும் மதுபான சாலைகளையும் அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது கொள்ளையர்கள் அனைவரும் அச்சமடைந்துள்ளனர். கொள்ளையர்களை அடையாளம் காணும் செயற்பாடு கட்டம் கட்டமாக முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறான பலர் தற்போது வாகனங்களை விட்டு சென்றுள்ளனர். பலர் வாகனங்களை வீதியில் பயன்படுத்தாமல் மறைத்து வைத்துள்ளமை தொடர்பிலும் தகவல் கிடைத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
எரிபொருளுக்கான வரிசை நீக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர வலியுறுத்தியுள்ளார். எரிபொருள் மீதான வரியை நீக்குவோம் என்று தேர்தல் பேரணிகளில் சொன்னார்கள். முப்பதாம் திகதி இரவுக்குள் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் வாக்குறுதி அளித்தபடி வரிசைகளை நீக்கினால் ஒரு லிட்டர் டீசல் விலை நூறு ரூபாய் என்றார். இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் இடைநிறுத்தப்பட்ட கடந்த அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட நிவாரண நடவடிக்கைகளை தொடர்ந்தும் அமல்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு முன்னாள் அமைச்சர் நன்றி தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் அதிகாரிகளினால் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அக்டோபர் மாதத்துக்கான மின்சார விலை திருத்தம் திட்டமிடப்பட்டுள்ளது. தாமதமின்றி இதை இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழுவுக்கு அனுப்புமாறு அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் விசா பெற காத்திருக்கும் வரிசைகள் இல்லாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்லைன் விசா வழங்கும் பணி நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக இலங்கை வரும் வெளிநாட்டவர்கள் விமான நிலையத்தில் விசாவுக்காக நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருவதும் பாரிய அளவு குறைவடைந்துள்ளதுடன் இலங்கையின் நடைமுறைகள் குறித்து குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்குள் அமைந்துள்ள குடிவரவு திணைக்கள வளாகத்தின் தற்போதைய நிலைமை குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வழங்கிய உத்தரவிற்கு அமைய சர்ச்சைக்குரிய விசா வழங்கும் நடைமுறையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.